அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் தரம் மூன்று மாணவர்களுக்கான சில நுண்ணறிவு மாதிரி வினாக்கள், அதாவது பிரதியீட்டு திறன் பதினாலு திறன்களில் இருக்கிற முதலாவது திறன் பிரதியீட்டு திறனில் இருக்கிற கேள்விகளில் மூணாம் ஆண்டு பிள்ளைகளால் தரம் மூன்று மாணவர்களால் இப்போதைக்கு செய்யக்கூடிய சில வினாக்களை தெரிந்தெடுத்து இதில் போட்டிருக்கேன். வீடியோ தெளிவாக பார்த்து ஒவ்வொரு கேள்வியாக நீங்களும் செய்து என்ற விளக்கத்தையும் கட்டாயம் பார்த்து விளங்கிடுங்க. உங்களோட முதலாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ஏ கூட்டுப்பட்டு இருபத்தி ஏழு வருவது. அதே மாதிரி மூன்று பிஏ கூட்டினா இருபத்தி ஒன்றா, மூணு சிஏ கூட்டினா பன்னெண்டா, மூன்று டிஏ கூட்டினா பதினெட்டாம். இப்போ அவ்வளோத்தையும் வச்சுட்டு இது நாலு பேரையும் தனித்தனியாக கண்டு கூட்ட சொல்றாங்க. இப்போ இதை எப்படி கூட்டலாம்? இப்போ எடுத்த உடனே ஒரு ஆள் யோசிக்கிற விஷயம் பெருமதிகள் போட்டு பார்க்கிற, பெருமதிகள் போட்டு செய்யலாம், அல்லது மூன்றால வகுத்து, அது நல்ல ஐடியா. உதாரணத்துக்கு மூன்று ஏ கூட்டினா இருபத்தி ஏழுண்டா இருபத்தி ஏழு மூன்றால வகுத்து விட்டீங்கன்னா ஒரு ஏ வரும். இருபத்தி ஏழு மூணால சைட்ல விட்டு வகுத்து பார்க்கணும். அல்லது நீங்க உங்களுக்கு மூணாம் வாய்ப்பாடு தெளிவா தெரிஞ்சிருந்தா இலகுவாக எந்த ஒரு செய்கோலும் இல்லாம நீங்க இதை செய்துட்டு போகலாம். எப்படி செய்யலாம் தெளிவாக கவனிங்க. மூன்று ஏ சேர்ந்து இருபத்தி ஏழுன்னா நீங்க யோசிக்கணும் எத்தனை மூணு இருபத்தி ஏழு மூணாம் வாய்ப்பாடு எத்தனை மூணு இருபத்தி ஏழு மூ எத்தனை இருபத்தி ஏழு மூணாம் வாய்ப்பாடு சொல்லிட்டு போகக்குள்ள மூ ஒன்பது இருபத்தி ஏழு. ஆகவே ஏட பெருமதி ஒன்பதா இருக்க போகுது, சரிதானே? ஏட பெருமதி ஒன்பது, ஒன்பது மூணு தரம் வந்தா ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு என்று வரப்போகுது. மூணு ஏ சேர்ந்து மூணாம் வாய்ப்பாடு தெளிவா தெரிஞ்சிருந்தா திருந்த கணக்கு செய்யக்குள்ள. அதே போல மூன்று பி இருபத்தி ஒன்று, மூணு பி கூட்டினா இருபத்தி ஒன்று. அப்ப மூ எத்தனை இருபத்தி ஒன்றுன்னு பார்க்கணும். மூ ஏழு இருபத்தி ஒன்று ஏன்னா மூணாம் வாய்ப்பாடு அப்படியே சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டு வரக்குள்ள இருபத்தி ஒன்று எங்க வரும்னா மூ ஏழுல வரும், மூ ஏழு இருபத்தி ஒன்று. ஆகவே பிக்கு ஏழு, சில வந்துட்டு மூ எத்தனை பன்னெண்டு பாத்தீங்கன்னா மூணு நாலு பன்னெண்டு, சரியான? ஏன் நான் மூணாம் வாய்ப்பாடை பாவிக்கணும், எல்லாமே மூணு தரம் வந்ததால எல்லாமே நாலு தரம் வந்தா நாலாம் வாய்ப்பாடு, எல்லாமே ரெண்டு தரம் வந்தா ரெண்டாம் வாய்ப்பாடு, அதை பாவிக்கீங்கன்னு சொன்னா சரி. ஆகவே மூ நாலு பன்னெண்டு, இங்க மூ ஆறு பதினெட்டு, சரியான? எல்லாரும் பெருமதி இப்படி இலகுவாக எந்த ஒரு நீங்க வகுத்து பார்க்கவும் இல்லை, அல்லது பெருமதிகள் போட்டு போட்டு கூட்டி பார்க்கவும் இல்லை, லேசா மூணாம் வாய்ப்பாடு தெரிஞ்சிருந்தாலே இந்த கேள்விக்கு லேசா உங்களால விட அடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இப்ப இது நாலு பெருமதியும் கூட்ட சொல்றான். உதாரணத்துக்கு சீட பெருமதி நாலு, அதோட ஏட பெருமதி ஒன்பது, அதுக்கு அடுத்தது டிட பெறுமதி ஆறு, அதுக்கு அடுத்தது பிட பெறுமதி ஏழு. கூட்டினீங்கன்னு சொன்னா நாலும் ஒன்பதும் பதிமூன்று, பதிமூணும் ஆறு கூட்டி பாத்தீங்கன்னா அதுல அங்க பதிமூணு வச்சு கூட்டுறாங்களோ அல்லது ஆஹ் இந்த டைமுக்கெல்லாம் நீங்க வேகமா கூட்ட தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. பதிமூணும் ஆறும் பத்தொன்பது, பத்தொன்பதோட ஏழை கூட்டினா இருபத்தி ஆறுங்கிற விட வரப்போகுது உங்களுக்கு இந்த கேள்விக்குரிய விட. இதே கேள்வியை நீங்க வேறையா இந்த பெறுமதிகளை மாத்தி போட்டு செய்து பாருங்க. மாத்தி போடக்குள்ள கவனமா இருங்க. அந்த நீங்க போடுற பெறுமதி மூன்றால வகுப்படக்கூடிய என்ன இருக்கணும். சரியான பிள்ளைகள்? மூணால கட்டாயம் வகுப்படக்கூடிய. உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தி மூணை போடலாம், மூணால வகுப்படும் பதினொன்று வரும். ஆஹ் ஒரு இருபத்தி நாலை போடலாம், மூணால வகுத்தா எத்தனை வரும்? எட்டு வரப்போகுது. ஒரு பதினஞ்சு போடலாம், பதினஞ்சு மூணால பிரிச்சீங்கன்னா அஞ்சு வரும். இப்படி இதுக்கு பதில் அந்த இடங்கள்ல மூணால வகுப்படக்கூடிய எண்களை போட்டு இந்த கேள்வியை இன்னொரு தரக்கா நீங்களா உங்களோட இதுக்கு செய்து ஆஹ் விடடுங்க. பிள்ளைகளும் கூட இரண்டாவது வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல வந்துட்டு கூட்டல் கழித்தலோட ஒரு கூட்டல் இரண்டு கழித்தல் இப்படியான கணித செய்கைகளோட சம்பந்தப்பட்ட வினாக்கள், அதாவது ஆங்கில எழுத்துக்களை கூட்டி பெறுமதி எடுத்திருக்காங்க. நீங்க லேசா ஞாபகம் வச்சு செய்யலாம். இரண்டு பி ஆங்கில எழுத்து இரண்டு பி சேர்ந்து ஆறு வருவதுண்டு சொன்னா, இரண்டு பி சேர்ந்து ஆறு வருவதுண்டா, இதை நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி மூன்று பேரு சேர்ந்து வந்ததால நம்ம மூணாம் வாய்ப்பாடை பயன்படுத்தினோம். இங்க இரண்டாம் வாய்ப்பாடை பயன்படுத்துங்க. ஈர் எத்தனை ஆறு. சிலாக்கள் பார்த்தோன்னே சொல்லுவீங்க மூணு மூணுண்டு. இப்படி கஷ்டப்படுற ஆக்கள் இரண்டாம் வாய்ப்பாடை சொல்லி பாருங்க. ஈர் எத்தனை ஆறு வரும் ஈர் மூன்று ஆறு. அதே மாதிரி ஈர் ரெண்டு நாலு, ஆகவே எண்ணுக்கு ரெண்டு அரிக்க போது பாருங்க, ரெண்டு ரெண்டும் நாலு. இதே மாதிரி எம்முக்கு ஒன்று ஒன்றுன்னு வரப்போகுது. இதை இலகுவாக உங்களால கண்டுபிடிக்கக்கூடிய அளவு வரைக்கும் கூட்டல். ஆகவே இது மூணுட பெருமதி. நம்மளோட கேள்வி என்னன்னா கேபிஎல், அதுல அவங்க சொன்ன பி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன பி சமன் எத்தனை வரப்போகுது? மூணுண்டு வரப்போகுது. இப்ப நீங்க காண வேண்டியது பியும் எல்லும். இப்ப இதே இதை இங்க பயன்படுத்தினா எந்த பெருமதி இரண்டு, கழித்தல் கூட்டலோ பின்னுக்கு இருந்தா நம்ம செய்து வரணும். இப்ப எந்த பெருமதி இரண்டுன்னு சொன்னா இப்ப நீங்க யோசிக்கணும், கேயில இருந்து இரண்டை கழிச்சா இரண்டு வரும். அப்ப எத்தனையில இருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு வரும்னு யோசிக்கணும். ஒரு பேர் ஒரு எண்ணுல இருந்து நம்ம ரெண்டை கழிக்க விட நமக்கு ரெண்டு வருது. அப்ப அந்த எண் என்னையா இருக்கும்? சில பிள்ளைகள் எடுத்தா பிள்ளை நாலு என்று சொல்லிடுங்க ஸ்ட்ரைட்டா. அப்படி கஷ்டமான ஆக்கள் என்ன செய்யுங்கண்டா, இந்த ரெண்டையும் ரெண்டையும் கூட்டிடுங்க, மேலுக்கு இருக்கிறாள் எத்தனையாவது. இப்ப உதாரணத்துக்கு எத்தனையில இருந்து அஞ்சு கழிச்சா அஞ்சு விட வரும் கேட்கறதுக்கு அந்த அஞ்சுல இருந்து அஞ்சு அஞ்சு அஞ்சையும் கூட்டிட்டீங்கன்னா பத்து வரும். சரிதானே? உங்களுக்கு தாரதையும் அந்த தந்த விடையையும் கூட்டி விட்டீங்கன்னா கேள்வியில கேட்கிறார் வரப்போறாரு, கழிக்க சொன்னா மாறி கூட்டி விட்டீங்கன்னு சொன்னா சரி. அதே போல இங்க பீட பெறுமதி உங்களுக்கு தெரியும் மூன்று. எத்தனையில இருந்து எத்தனையில இருந்து மூணை கழிச்சா ரெண்டு வரும்னு பாக்குறதுக்கு இந்த ரெண்டை மூணையும் கூட்டுங்க. அப்ப எல்ற பெறுமதி அஞ்சு. அவங்க கேட்டதுல எல்ற பெறுமதி நாம கண்டுட்டோம், எல் சமன் அஞ்சு. இப்ப எம் வச்சு இந்த இருக்கிற எம் தானே, இந்த எம்முக்கு பதிலா ஒன்றை போட்டோம்னு சொன்னா பி இது தேவையில்லை நமக்கு, ஏன்னா கண்டுட்டோம். பீட பெறுமதி மூணு, செஞ்சு பாருங்க. மூணுல இருந்து ஒன்றை கழிச்சா இரண்டு வரப்போகுது. இப்ப நம்ம காண வேண்டிய ஆள் வந்துட்டு யாருன்னு சொன்னா கே மட்டும். கே ஹாண்டனா நம்ம இந்த கணித செய்யையும் செய்யணும். எப்படி அதுல பெருமதியில போட்டு பார்ப்போம், சரியா வருதாண்டு. எண்ணுக்கு ரெண்டு, எம்முக்கு ஒன்று. பாருங்க, ரெண்டுல இருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று. அதே போல பீட பெறுமதி மூன்று, எண்ட பெறுமதி ரெண்டு, மூணுல இருந்து ரெண்டை கழிச்சாலும் விட ஒன்று. கேட பெறுமதி நாலு, பீட பெறுமதி மூணு, நாலுல இருந்து மூணை கழிச்சாலும் ஒன்று தான். என்ன உங்களுக்கு இங்க கே வந்துட்டேனே, கே இங்க அண்டத்தால உங்களுக்கு இதை செய்யாட்டியும் பிரச்சனை இல்லை. அதை சும்மா நம்ம செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்க்கல சரியா தான் வருவது. சரியான பிள்ளைகளாகவே கே சமன் நாலுன்னு வரப்போகுது. ஆகவே இப்படி இந்த கேள்வியில ஆஹ் முதலாவது தரவுகளை சரியா நீங்க செஞ்சீங்கன்னா அதை பிரதிட்டு பிரதிட்டு என்ன செய்யலாம், அடுத்தடுத்த கேள்விகளுக்கு நீங்க லேசா விடைகளை காணக்கூடிய அளவுக்கு இருக்கும். பிள்ளைகள் உங்களோட அடுத்த கேள்விகளை பார்த்தீங்கன்னா கடைசி இரண்டு கேள்விகள் இந்த வீடியோவில் நாலு கேள்வி தான். இந்த ரெண்டு கேள்வியையும் தெளிவாக விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா சரி. இதுல மூணாவது கேள்வி, ஒன்று தொடக்கம் ஒன்பது வரையான இலக்கங்களை தந்திருக்காங்க. அதை பயன்படுத்தி அவங்க என்ன செய்யறாங்கன்னா மகரகமங்கிற சொல்ல உருவாக்குறாங்க. இப்ப இதை எவ்வாறு எழுதலாம்ங்கிறத நீங்க பா எழுதணும். இப்ப நீங்க முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம், இதுல முதலாவது எழுத்தும் இறுதி எழுத்தும் மானா. அப்ப முதலாவது இலக்கமும் இறுதி இலக்கமும் ஐந்தாவது இலக்கமும் ஒரே இலக்கமா இருக்கணும். அந்த வகையில உங்களுக்கு மூணாவது விட பிழை. இங்க பாருங்க, இங்க ஆறு, இங்க மூன்று. மூணாவது விட நீங்க இனி கணக்கெடுக்கலாம். நான் சொன்ன அந்த கண்டிஷன் முதலாவது விடைக்கும் செட் ஆகுது நாலு நாலு, ரெண்டாவது விடைக்கும் செட் ஆகுது நாலு நாலுன்னு சொல்லி. அடுத்த நீங்க யோசிக்கணும் எப்படின்னு சொன்னா, இந்த உச்சரிப்புகள் ரெண்டுமே ஹானா மாதிரி இருக்கு, ஆனா ரெண்டுமே வேற வேற எழுத்து. இந்த ஹானா இந்த கானா ரெண்டுக்குமே வேற வேற நம்பர்கள் பாவிக்கணும். அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க ரெண்டாவது விடையில ரெண்டுக்குமே ஒரே இலக்கம் பாவிச்சிருக்காங்க. ஆகவே ரெண்டாவது விட வராது, முதலாவது விட இதுக்குரிய விடையா இருக்க போகுது. ஆகவே இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க கவனத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த கேள்விக்கிற விடையை லேசா எடுக்கலாம். அடுத்தது நாலாவது இலகுவான கேள்வி, வந்தன என்ற சொல்ல எழு தந்திருக்காங்க. இப்படி இரகசிய குறியீட்டால தந்திருக்காங்க. தந்துட்டு தந்தனங்கிற சொல் எப்படி வரும்? இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இங்கேயும் இறுதி மூணு இலக்க எழுத்துகளும் இந்தன்னா தானா நானா, இங்கேயும் இந்தன்னா தானா நானா. ஆகவே இறுதி மூன்று இந்த தானே இந்த குறியீடுகள் உங்களோட விடையில மாறக்கூடாது. நீங்க தனித்தனி எழுத்துக்களை கண்டும் காணலாம், அல்லது இப்படி ஒரு ஐடியாவை நீங்க பாவிக்கலாம். அப்படி பார்க்கல முதலாவது விட உங்களுக்கு பிழை, ரெண்டாவதுலையும் பாருங்க அதே போல இருக்கு, மூணாவதுலையும் அதே போல இருக்கு. ஆனா இங்க முதலாவது எழுத்து தானா, தானாக்குரிய எழுத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இருக்கிற வை என்ன, இப்ப வை வார விட இரண்டாவது விடையா இருக்க போகுது.